Hello friends, welcome to Lavan happy family. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கர்ப்பப்பை வாய் திறக்கலை அப்படின்னா அது நேச்சுரலாக ஓப்பன் ஆகிறதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஏற்கனவே நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், நம்ம என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள், லிங்க்கு கீழே கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு எயித் மந்த்து செவன்த் மந்த் முடியும் போது நம்ம வந்து விளக்கெண்ணெயோ இல்லை நல்லெண்ணெயோ தேய்ச்சி அந்த வயிறில் முன் வயிறு, அப்புறம் பின்னாடி, அதுக்கப்புறம் அந்த அடி வயிறு எல்லாத்தையும் எண்ணெய் தேய்ச்சிட்டு ஒரு ஃப ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விட்டுட்டு நம்ம வந்து எண்ணெய் குளியல் குளிக்கணும், சுடுதண்ணியில் குளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நம்மளோட மார்பகம் காம்புகளை வந்து நீவி விடணும், அதை வந்து ப்ரெஸ் பண்ணி வெளியில் இழுத்து விடணும். இதெல்லாம் நம்ம பண்ணியிருந்தாவே நம்மளுக்கு வந்து அதே மாதிரி விளக்கெண்ணெய் சாப்பிட சொல்லியிருந்தேன். எயித்து மந்த்லேருந்து நைட்டில் வந்து இந்த எண்ணெய் குளியெல்லாம் முடித்த பிறகு நம்ம வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் விளக்கெண்ணெயை வந்து நம்மளோட லெஃப்ட்டு உள்ளங்கையில், நம்மளுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு எடுத்துகிட்டு அதில் கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட்டு அதை வந்து நாக்கால் நக்கி சாப்பிடணும். அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் சுடுதண்ணி குடிச்சிடணும். இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு வந்திருந்தாலே நம்மளுக்கு வந்து இந்நேரம். அதே மாதிரி யோகாவும் சொல்லியிருந்தேன். அப்புறம் வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணாமல் இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணுறது, கொஞ்சம் குனிஞ்சு நிமிர்ந்து வேலைகள் பார்க்குறது, இதெல்லாம் நம்ம பண்ணியிருந்தாலே நம்மளுக்கு வந்து கர்ப்பப்பை வா வாய் வந்து ஓப்பன் ஆகிருக்கணும். இப்போ சப்போஸ் ஓப்பன் ஆகலை, ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இருக்குது, இல்லை ஒரு டென் டேஸ் இருக்குதுன்னு நம்மளுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் நீங்கள்லாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு நான் இப்போ சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து நைன்த் மந்த்து ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா சோம்பு கஷாயம் குடிக்கலாம். சோம்பு கஷாயம் எப்படி போடணும் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்துகிட்டு அதை வெறும் சட்டியில் போட்டு வறுக்கலாம். நல்லா கொஞ்சம் பொரியிற அளவுக்கு வறுத்துட்டு அதில் ஒரு டம்ளர் இல்லைன்னா ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அது வந்து நல்லா முக்கால் டம்ளராக மாறுற வரைக்கும் வற்ற விடணும் நல்லா. இதுலேயே நீங்கள் மிளகும் போட்டுக்கலாம், சும்மா கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். மிளகு ஜீரகம் கூட இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்துட்டு இதில் வந்து தண்ணி ஊற்றி அதை வந்து ஒரு அரை டம்ளர் வர்ற வரைக்கும் நல்லா வற்ற விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் வெண்ணெய் கலந்து குடிக்கலாம். வெண்ணெய் வெண்ணெயும் நாட்டு சர்க்கரையும் கலந்து குடிக்கலாம். இல்லை வெறுமனே வெண்ணெய் மட்டும் கலந்து குடிக்கலாம். இல்லை அப்படியே கூட குடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வந்து ரெகுலராக காலையிலையோ இல்லை மத்தியானமோ இல்லை நைட்டோ இல்லை நம்மளுக்கு அந்த வலி வரும். இப்போது நைன்த் மந்த்து ஆயிடுச்சு அப்படின்னாலே அப்பப்போ கு குட்டி குட்டி வலியாக வர ஆரம்பிக்கும். இதெல்லாம் இந்த சோம்பு கஷாயம் குடிக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அந்த வலி வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தியும் கொடுக்கும். ஏன்னா அந்த சோம்பு கஷாயம் குடிக்கும்போது நம்மளுடைய இடுப்பு எலும்புகளை வந்து விலக்கி கொடுக்கும். கொஞ்சம் அதிகமாக வலிவும் கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா அந்த இடுப்பு வில இடுப்பு எலும்புகள் வந்து விலக ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இதுவும் வந்து நம்மளுக்கு இந்த கர்ப்பப்பை வாய் கர்ப்பவாய் திறக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் இந்த சோம்பு கஷாயம். கண்டிப்பாக இதை பண்ணுங்கள். அடுத்தது இன்னொன்று என்ன அப்படின்னா, மாடிப்படி ஏறி இறங்கலாம். நல்லா மாடிப்படி ஏறி இறங்குறதும் இதுக்கு வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க. கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மலாசனம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதாவது இந்தியன் டாய்லெட் போஸ்ட்டில் உட்கார்றது தான். வேணும்னா கேளுங்க, நான் அடுத்த வீடியோவில் என்னென்ன யோகாலாம் நம்ம ப்ரெக்னென்சி டைமில் செய்யலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு அதுக்கு தனி வீடியோ போடுறேன். தேவைன்னா எனக்கு கேளுங்க, சரிங்களா? அந்த மாதிரி மலாசனம் செய்கிறது இல்லையா, ஒருத்தவங்க உங்கள் ஹஸ்பண்டோட கையை பிடிச்சிக்கிட்டோ இல்லை ஏதாவது ஒரு டேபிளோ ஒரு சேரோ பிடிச்சிட்டு அதை வந்து பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் உட்காந்து உட்காந்து எந்திரிங்க. அப்புறம் இதுவும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி பட்டர்ஃப்ளை போஸ், தித்லி ஆசனம்னு சொல்லுவாங்க, இதுவும் பண்ணலாம். இல்லை நீங்கள் உட்காரும்போது கீழே தயவு செஞ்சு நைன்த்து மந்த் நான் எப்பயுமே சொல்கிறது என்னென்னா, எப்பயுமே கீழே உட்காருங்கன்னு தான் நான் சொல்லுவேன். கீழே உட்காந்து பழகுங்க. அதுவுமே உங்களுக்கு நார்மல் டெலிவரிக்கு ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு பிரசவத்தையும் ரொம்ப எளிதாக எளிதாக்கி கொடுக்கும். அதனால் கீழே உட்காருங்க. கீழே உட்காரும்போது இந்த பட்டர்ஃப்ளை போஸில் உட்காருங்கன்னு சொல்கிறேன் எப்பயுமே. அது வந்து இன்னுமே உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். அந்த கர்ப்பப்பை வாய் திறக்கிறதுக்கும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அப்புறம் இதை விட இன்னொன்று ஒரு இது நான் ஏற்கனவே என்னோடய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா அஸ்வினி முத்ரா அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது வந்து நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து மந்த்லேயே சிக்ஸ்த்து மந்த்லேருந்தே நான் வந்து ஃபிஃப்த்து மந்த்லேருந்தே பண்ண ஆரம்பிச்சிட்டேன் இந்த அஸ்வினி முத்ரா அப்படிங்கிறது. எம்டி ஸ்டமக்கில் பண்ணலாம், இல்லை வயிறு கொஞ்சம் காலியாக இருக்குது அப்படிங்கிறப்பையும் நம்ம பண்ணிக்கலாம். இது வந்து சாப்பிட்ட உடனே பண்ணக்கூடாது. ஒரு டென் கவுண்ட்ஸ் ஆகுது. அடிக்கடி நம்ம எப்போ வேணாலும் ஒரு நாளில் எத்தனை தடவை வேணாலும் இதை பண்ணலாங்க. கண்டிப்பாக இதை பண்ணிங்கன்னா நார்மல் டெலிவரி கண்டிப்பாக நடக்கும், சரிங்களா? இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ டென் டேஸ் தான் இருக்குது, ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தான் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இந்த அஸ்வினி முத்ரா பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கரெக்டாக அந்த குழந்தை பொசிஷன் கொண்டு வரும். அதே மாதிரி கர்ப்பப்பை வாயும் கரெக்டான டைமில் உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும், சரிங்களா? இது எப்படி பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இது வந்து என்ன அப்படின்னா, நம்ம வந்து யூரினையோ இல்லை மோஷனையோ அடக்கும்போது நம்மளோட ஆசன வாயை சுருக்குவோம் இல்லையா, அதுதான், வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ நீங்கள் ஆசன வாயை சுருக்கிட்டீங்க, ஆசன வாயை சுருக்கிட்டீங்க, நல்லா சுருக்கி இழுத்து பிடிக்கணும். ஆனால் வந்து மூச்சை வந்து ஹோல்டு பண்ணக்கூடாது, அதாவது அடக்கக்கூடாது. மூச்சை அடக்காமல் நார்மலாக நம்ம மூச்சை இழுக்கணும், மூச்சை விடணும். நார்மலாக ப்ரீத் பண்ணுற மாதிரி நம்ம எப்பயுமே கேஷுவலாக இருக்கணும். அப்புறம் நல்லா இழுத்து பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணணும். இது மாதிரி ஒரு டென் டைம்ஸ் பண்ணுறது. இதுக்கு பேர் தான் அஸ்வினி முத்ரா அப்படின்னு சொல்கிறது. இதை நீங்கள் வந்து வஜ்ராசனத்தில் உட்காந்துட்டு பண்ணலாம், இல்லை சாதாரணமாக சமணக்கால் போட்டுகிட்டே உட்காந்து பண்ணலாம், இல்லை நின்றுக்கிட்டும் பண்ணலாம். ம் கண்டிப்பாக இதை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அடித்து சொல்கிறேங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த கர்ப்பப்பை வாய் வந்து ஓப்பன் ஆகிடும். கரெக்டான டைமில் ஓப்பன் ஆகிடும். அதேமாதிரி குழந்தையும் அழகாக வந்துடும், அந்த பொசிஷனுக்கு வந்துடும். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சரிங்களா? அடுத்தது இன்னொன்று என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த விளக்கெண்ணெய் முட்டைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல, இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். விளக்கெண்ணெய் முட்டை சாப்பிட்லாம். இப்போ ஏதோ உங்களுக்கு இந்த நைன்த்து மந்த் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னாலே கொஞ்சம் வலி அப்பப்போ வரும் இல்லைங்களா? இதை வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சில பேருக்கு சூட்டு வலி கூட வரும். அப்போது இந்த இது வந்து சூட்டு வலியா இல்லை நான் டெலிவரிக்கான பெயினா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கும், இல்லை வாரம் ஒரு முறையாவது இந்த முட்டை நம்ம சாப்பிடலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இதுவுமே அந்த கர்ப்பப்பை வாய் ஓப்பன் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நாட்டுக்கோழி முட்டை கிடச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை ப்ராய்லர் தான் கிடைக்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு முட்டை எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய், சுத்தமான விளக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க. இந்த முட்டையை உடச்சி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி சும்மா லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் உப்பெல்லாம் போடவே கூடாது, இதான் ரொம்ப முக்கியமானது, உப்பு போடக்கூடாது. சரியா? இப்போ தோசைக்கல்லை வச்சு அந்த கல் காஞ்ச உடனே அந்த விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெயை அதில் ஊற்றிருங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து அது மேலேயே நம்ம அடித்து லைட்டாக கலந்துருக்கோம்ல, கலந்து வச்சுருக்கிற அந்த முட்டையை வந்து நம்ம அதில் ஊற்றிட வேண்டியதான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இது மேலே லைட்டாக மிளகு மிளகுத்தூள், அவ்வளோதான். உப்பு மட்டும் சேர்க்கக்கூடாது, மஞ்சத்தூள் அந்த மாதிரிலாம் எதுவும் போட்டுறாதீங்க. சரிங்களா? விளக்கெண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு இதை அப்படியே ஒரு நாலஞ்சு வில்லையாக பிச்சு போட்டு சாப்பிட்ருங்க. சாப்பிட்டுட்டு ஒரு கிளாஸ் வெது வெதுப்பான தண்ணி குடிச்சிருங்க. இது குடிக்கிறதுனால என்ன ஆகுது, இது சாப்பிட்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு டெலிவரி பெயின் தான் அப்படின்னா டக்கு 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 டக்குன்னு வலி வந்துடும். இல்லை டெலிவரி பெயின் இல்லை அப்படின்னாலும் அது வந்து அப்படியே அமர்ந்து போயிடும். நீங்கள் வந்து அப்படியே ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க. சரிங்களா? இதனால் எந்த ஒரு இதெல்லாம் கிடையாது, எந்த ப்ராப்ளமும் வராது. இதுவுமே உங்களுக்கு கர்ப்பப்பை வாய் ஓப்பன் ஆகுறதுக்கு, உங்கள் குழந்த அழகாக அந்த பொசிஷன் வர்றதுக்கெலாம் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இதெல்லாம் நான் பண்ணினேன், என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம். இந்த நான் கர்ப்ப அந்த லாஸ்ட் மினிட்டில் எனக்கு வந்து இந்த அந்த ஆம்லெட் தான் சாப்பிட்டேன், விளக்கெண்ணெய் ஆம்லெட் தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டோன்னே உடனே அடுத்த செகண்ட் ஒரு ப ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பயங்கரமாக வலி வந்துடும். டக்கு டக்கு டக்குன்னு வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போய்ட்டு நைன் மினிட்ஸ்ல மினிட்ஸ்லேயே அழகாக குழந்த பிறந்துச்சு. அவங்க சிஸ்டர் கூட சொன்னாங்க, அந்த செக் பண்ணுவாங்கள்ல போனோடனே, நல்லா குழந்த ரொட்டேட் ஆகுதுங்கன்னு சொன்னாங்க. ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அழகாக கரெக்டாக அந்த டைமில் உங்களுக்கு அந்த கர்ப்ப கர்ப்பவாய் ஓப்பன் ஆகிடும், குழந்தையும் அழகாக நார்மல் டெலிவரியில் பிறந்துரும். சரிங்களா? இது எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். Thank you friends. வாழ்க வளமுடன். இதில் சொல்லியிருக்கிறது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. இந்த மார்பக காம்புகள் இழுத்து விடுறது எல்லாமே இந்த கரெக்டான டைமில் வலி வர்றதுக்கும் நம்ம அந்த கர்ப்பவாய் திறக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த உதவும். அந்த நான் சொல்லியிருக்கிறது சோம்பு கசாயம் குடிக்கிறது, எண்ணெய் குளியல் குளிக்கிறது, மார்பக காம்புகளை நீவி விடுறது, அப்புறம் விளக்கெண்ணெயை சாப்பிட்றது, அப்புறம் ஆசனாஸ், அப்புறம் மாடி ஏர் மாடிப்படி ஏறுறது, இது எல்லாமே நம்மளுக்கு வந்து கரெக்டான டைமில் நம்மளுக்கு அந்த குழந்தையும் ச கரெக்டான பொசிஷனுக்கும் வந்துடும். உங்களுக்கு கர்ப்ப கர்ப்பவாயும் கரெக்டான டைமில் ஓப்பன் ஆகிறதுக்கு இது எல்லாமே சேர்ந்து ஹெல்ப் பண்ணும். அதனால் கண்டிப்பாக இப்போ ஒரு டென் டேஸ் தான் இருக்குது, ஃபைவ் டேஸ் தான் இருக்குது அப்படின்னாலும், டென் டேஸ் இருக்குது, ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இருக்குன்னாலும் ஓகே தான். நைன்த் மந்த் ஆரம்பிச்சிச்சுனாலே இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஓகே, thank you friends. வாழ்க வளமுடன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.